Hi, good morning. எதுக்கு இந்த வீடியோன்னு பார்க்குறீங்களா? வாங்க சீப்பு அழுக்கெடுப்போம், சரிங்களா? இங்கே பாருங்க, தெரியுதா எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு? ஊற வச்சுருக்கேன் ஒரு பத்து நிமிஷம். இங்கே பாருங்க, சரியான அழுக்காக இருக்கா? அதை எடுப்போம், எடுத்து சுத்தம் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் ஒன்று எடுத்துக்கோங்க, ஓகேயா? இதில் கொஞ்சோண்டு ஷாம்பு இல்லைன்னா சோப்பு தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த பாருங்க, இந்த இருக்குல்ல, இதை இப்படி கீழே வச்சு ம் இந்த மாதிரி, உங்களுக்கு வீடியோக்கு தெரியலை, இங்கிட்டு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு இப்படி க்ளீன் பண்ணிக்கோங்க. அதாவது இப்படி கீழே வச்சு ஒரு தேய் தேய்ச்சிட்டு இந்த இதை இப்படி வச்சு இப்படி இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக அழுக்கு ஃபுல்லாக வந்துடும். சூப்பராக. இப்போ பார்த்தீங்களா சுத்தமாயிருச்சா? அதை கழுவி பார்ப்போம். எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு இங்கே பாருங்கள், சூப்பராக சுத்தம் பண்ணியாச்சு, புதுசு மாதிரியே. யாரெல்லாம் வீட்டில் ரொம்ப அழுக்கு பிடிக்கும், சீப்பை அதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பீங்களோ அவங்களுக்காக இந்த வீடியோ. ஓகேயா? சூப்பராக பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ம் டன்னா. எங்கள் வீட்டில் இப்போ அஞ்சு சீப்பு இருந்துச்சு, அஞ்சு சீப்புமே நான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அஞ்சு சீப்புமே அழுக்கு, சுத்தம் பண்ணாமல் போட்டுட்டு எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிட்டோமா, யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். சரி இன்றைக்கி சுத்தம் பண்ணலான்னு எடுத்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி அது உங்களுக்கு ஒரு யூஸாக இருக்கும்ல, அதனால தான். சரிங்களா? ஓகே டன்னா, சூப்பராக. இங்கே பாருங்கள், சூப்பர், செமையாக சுத்தம் பண்ணியாச்சு.